Hi friends, welcome to Madurai Food Studio. இப்போ தான் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு காரசாரமான உளுந்து சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இது இட்லி, தோசை, வடைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உளுந்தில் அதிகமான புரதச்சத்தும் நார்ச்சத்தும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. எலும்புக்கு நல்ல வலு சேர்க்கும். அதனால் வாரத்துக்கு மூணு தடவைனாலும் நம்ம இதை உணவில் நம்ம சேர்த்துக்கணுங்க. இப்போ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உளுந்து சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ உளுந்து சட்னிக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு வந்துட்டு நான் ரெண்டு வரமிளகா எடுத்துருக்குறேங்க. ஒரு சின்ன சைஸில் புளி எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
நாட்டு வரமல்லின்னு கடையில் கிடைக்குங்க. அந்த நாட்டு வரமல்லியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க போதும். தேங்காய் வந்துட்டு ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. தக்காளி ஒன்று சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெண்டு கீத்து கருவேப்பிலை. இவ்வளோ தாங்க பொருள். நம்ம இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் கடாய் வந்து அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த வரமிளகாயை வந்து நம்ம வறுத்துக்கணுங்க. இப்போ வரமிளகா வறுத்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி சேர்த்துருக்கிறேன், நாட்டு மல்லி. அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து உளுந்து சேர்க்க போகிறோம். உளுந்து வந்து நல்லா பொரியணுங்க. அதனால் சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப கருகிடக்கூடாது. பாருங்கள், இப்போ நல்லா உளுந்து வந்து வறுபட்டுருக்கு. உளுந்து நல்லா பொன்னிறமாக வரணுங்க. அப்போ தாங்க சட்னியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நான் சிம்மில் வச்சுட்டே நீங்கள் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு சின்ன தக்காளி தான், அதை வந்து நான் சாப் பண்ணி வச்சுட்டு இப்போ ஆட் பண்ணியிருக்கிறேன். அதோட ஒரு கால் மூடி தேங்காய், இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு. நீங்கள் இப்போ உப்பு சேர்த்தாலும் பரவாயில்ல, கடைசியாக உப்பு சேர்த்தாலும் சேர்த்துக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். இப்போ நம்ம வந்துட்டு தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கீத்து சேர்த்தாலே போதும், டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. அதுக்காக தான் நம்ம கருவேப்பிலை சேர்க்குறோம். அவ்வளோதாங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போது நமக்கு இந்த உளுந்து, தேங்காய், தக்காளி, வரமிளகா இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன்.
இது தனியாக ஒரு இலைக்கு நான் மாற்றிடுறேங்க ஆற விட்டுறதுக்காக. அவ்வளோதாங்க. இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுட்டு வந்துடணும். இதில் ஒரு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து உளுந்து சட்னி கொர கொரன்னு தாங்க அரைக்கணும். ரொம்ப மையாக அரைச்சிங்க அப்படின்னா அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு ஒரு தாளிப்பு போட்டிங்க அப்படின்னா உளுந்து சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். இது இட்லி, தோசை, வடைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நான் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கங்க.
இந்த சட்னிக்கு நீங்கள் மெதுவான இட்லி இல்லை தோசை வெரைட்டி செய்யணும்னா இந்த ரைட் கார்னரில் இருக்க இன்ஃபோ ஐக்கானை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதோ ரெசிபீஸ் ட்ரை பண்ணணுன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த உளுந்து சட்னி வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.